வணக்கம் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேரளா லாட்ரி பம்பரில் ஒரு சூப்பரான வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ரிடிக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வெற்றி உங்களுக்கு நம்ம வாங்கி தரப்போகிறோம் நம்ம பம்பரில், சரிங்களா? ஸோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சைபர் சைபர் சைபர், சரிங்களா? சைபர் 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 அப்படின்னு அடிச்சிருக்கான். ஸோ 3 சைபருக்கு நம்ம இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு கெஸிங் ஒன்று கொடுக்க போகிறோம் நம்ம நண்பர்களுக்காக, சரிங்களா? நம்ம பம்பர் சேனலை உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி வரட்டும், சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு என்ன கொடுக்க போகிறோம்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த 3 சைபருக்கும் கண்டிப்பாக ஒரு பவர் கொடுப்பான் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால 5 கொடுக்குறோம், சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய நண்பர் ட்ரை பண்ணுங்கள். அது சப்போர்ட்டுக்கு 1 போட்டு அடித்து தள்ளுங்க. உங்களுடைய இப்போ இதெல்லாம் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நண்பர்களே, அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு நண்பரை பற்றி பார்த்தரலாம், சரிங்களா? இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேளுக்கான டிக்கெட் யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிக்கெட் போட 91 50 77 97 12, சரிங்களா? இந்த ஒரு நபரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 5 வரைக்குமே, சரிங்களா? 3 5 வரைக்கும் தான் லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு நபர், சரிங்களா? நம்ம நண்பர் தான். ஸோ நண்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதேமாதிரி பேமெண்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பேமெண்ட்லாம் டான் டான்னு பண்ணி விட்டுருவாரு நண்பா, சரிங்களா? ஒரு வெரிஃபைடான ஒரு நபர் அப்படின்னா இவர் மட்டும் தான் நம்பிக்கையான நபர். நாமளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நண்பர்கள் எல்லாருமே இவர்கிட்ட தான் போட்டுட்ருக்கோம். காசு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? காசை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். பேமெண்ட்லாம் பக்காவாக பண்ணி விட்ருவார், சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் ஷாட் கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம் இன்றைக்கி, சரிங்களா? இன்றைக்கி சிங்கிள் ஷாட் கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு என்ன வருது அப்படிங்கிறதையும் கீழே சொல்லுங்கள், சரிங்களா? சிங்கிள் ஷாட்டில் நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா 518 நண்பா, சரிங்களா? 518 உங்களுடைய கால்குலேஷனில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம கெஸ்ஸிங் வந்து எப்படி வருது என்ன பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நானும் நமது நண்பர்களும் எடுத்து பயன்படுத்திக்கிறோம். நண்பர்களே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா KL மற்றும் கேரளா லாட்ரி ஸ்டேட்ஸ்க்கு மட்டும்தான் இது பொருந்தும், சரிங்களா? இது வந்து முற்றிலும் பொழுதுபோக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங் வீடியோ தான். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து இதை ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பம்பர் சேனலை ரெகுலராக பாருங்கள், சரிங்களா? நல்ல ஒரு வெற்றி வந்து நம்ம பம்பர் சேனலில் கொடுத்துட்ருக்கு. ரெகுலராக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நாளை நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றியோடு நம்ம சந்திக்கலாம்.